தம்பி, இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு போடணும்.
ஆட்டுக்கு.
ஆமா ஆமா.
காக்கடா. எந்த ஊருக்கு?
இது நாங்குநேரி பக்கம்.
நாங்குநேரி பக்கம். எந்த ஊருமா நாங்குநேரி பக்கம்? கரெக்டா
நாங்குநேரி பக்கம் வடுகச்சி மேலு.
வடுகச்சி மதில்.
ஆமா. 22 ரூபா சொன்னாவோ 20க்கு முடிஞ்சுச்சு.
20,000.
ஆமா.
வயசுலாம் எப்படி கிடாக்கு?
இன்னும் பல்லு போடல.
உண்மையிலே பல்லு போடலையா?
உண்மையில பல்லு போடல. பல்லு போடல.
பல்ல லைட்டா பாத்திரமா செக் பண்ணிருந்தேன்.
அந்த பாருங்க,
பல்லு போடாம இவ்வளவு உயரம் இவ்வளவு இது பார்க்க முடியுமா?
பல்லு போடல. இந்த பாருங்க,
பல்லு போடலையா? ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ளதுதான்.
பல்லு போடல.
2 வருஷம் 3 வருஷம் வரும்போதுல நல்லா நெஞ்சு வயிறு வந்துடும்.
நல்ல கடை, நல்ல நெஞ்சுக்கு வந்துடும்.
என்ன காரணமா எட்டாயிரம் வந்து வாங்குறீங்களா? உங்க யாரு
இங்க கொஞ்சம் வளர்ந்த ஜாதியா இருக்கு, அதனாலதான்.
வந்து இந்த கிடாவை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆடுங்குள்ள ஆடு கிடக்கு கிடக்கு ஆடு இருக்கு.
எட்டையாபுரம் ஆடுகள்லாம் இருக்கா? ஆட்டுக்கு முதல்ல என்னெல்லாம் பாத்தீங்க? கலர் கலர் ஏதாவது பாத்தீங்களா?
கலரு நெட்டு ஒசரம், அதான் மெயினா பார்த்தேன்.
அதான் மெயினா பாத்தீங்க. நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு.
ஆமா, வந்ததுக்கு இதாயிட்டு. ஆமா, இது ஒரு 2-3 வருஷம் வச்சுக்கலாம்.
என்ன இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாமா? எத்தனை ஆட்டுக்கு ஒரு கிடாமா நீங்க உங்க இதுல?
20 ஆட்டுக்கு ஒரு கடை.
ஆனா எவ்வளவு அண்ணாச்சி விலை மட்டும்? ஓ, விற்கிறது கொண்டு வந்தீங்களா?
ஆமா, விலை எல்லாம் திருப்பி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
செம்மறினா
செம்பு இது நாங்குநேரி தான். 25 சொன்னோம், 21 வரைக்கும் வந்தாங்க.
ஒன்னா ரெண்டா?
1 21 ரெண்டையும் அது நம்ம கட்டலை, அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு.
ஒரு ஒண்ணு 10 11 தான் சொல்றீங்க.
ஆமா, அது ரேட்டு வரல.
இந்த வருஷம் தம்பி பக்ரீத்துக்கு செம்மறி கிடாக்கள் தட்டுப்பாடு வரும்லாம் சொல்றாங்க.
ஆமா, தட்டுப்பாடு வரும். நம்ம வீட்டுல ஒரு 10, ஆமா, ஒரு 10 போல கிடக்கு.
வளங்க, ஒரு 4 மாசம் வளர்த்து இல்லைங்க. சந்தைக்கு வந்து சிறந்த ஆடு சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணே, காட்டுநாயமுட்டிக்கு வளவுக்கு தான்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? எதுக்கு இப்போ வளர்ப்புக்கு தானா? ஆடு சென்னையா இருக்கா?
ஆடு சேனை 3 மாதம் சேனை 22 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
17 ரூபா பெரிய அமௌண்டா இருக்கா?
ஆமாம், பெரு என்னிச்சியா ஆடு பிடிச்சி கண்ணுக்கு பிடிச்சது வாங்கிட்டேன். வீட்டில் ஒரு 3 ஆடு வச்சிருக்கேன். வேற ஒரு சுமாரான ஆடு ஒரு 4 ஆடு கிடக்கு. இதே மாதிரி 3 ஆடு இருக்கு.
17,000 ரூபா போட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
போட்ட அமௌண்ட்டை எவ்வளவு நாள் எடுக்கலாம்? இதுல
இதில் எப்படியும் எடுக்கிறதுக்கு ஒரு 7 மாதம் ஆகும்.
7 மாசம் ஆயிடும்னா குட்டி கிட்டி போட்டாதான்.
ஆமாம் ஆமாம்.
வயசு எப்படி என்னாச்சு இதுக்கு?
வயசு இப்போ தான் பல்லு சேரப்போகுது. இன்னும் ஒரு 4-5 இதுக்கு வைக்கிறது வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்னா. பால் வர்க்கம் எப்படி இருக்கு?
பால்லாம் நல்லா மரியெல்லாம் இப்போ தான் மரியை விற்றாங்க. 24,000 ரூபாய்க்கு மறி விற்றாங்க. 3 மறி.
3 குட்டி ஆடா?
ஆமாம்
அப்ப நல்ல வம்சம், அதனாலதான் விரும்பி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம். இது செவலப்போர் கலர்.
எவ்வளவு போர் புளியம்போர் கடுக்கா போருங்க.
இல்லை இல்லை, இது செவலப்போர் மரம்.
செவலப்போர் மரம். இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா? பேர் சொல்லும்படியா இருக்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம், 4 ஆடு வாங்கினா நல்ல ஆடாக இருக்கணும், நாளைக்கு விற்கும்.
இது யாரும் கேட்டாலும் கொடுக்கலாமா?
ஆ, கொடுக்கலாம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க கொடுத்தா?
ஏன்னா 2 ரூபா கிடைச்சா கொடுத்துருவேன்.
19,000 ரூபா ஒரு ஆடு மட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அப்படி இருக்குண்ணே, நெஞ்சு வயிறத்துக்கு இருக்கு.
காட்டுநாய்க்கு மட்டும்
விவசாயியா வியாபாரியா?
இல்லை, டீ கடை வச்சிருக்கேன். ஆடு சும்மா நேரம் போக்கு செத்த ஆடு மேய்க்க போவேன்.
கிடாவை கொஞ்சம் முன்னால கொண்டு வாங்க பாப்போம். ஜம்முன்னு இருக்கு. எதுக்கு போதா கிடா?
தூத்துக்குடி புளிமுடி கோயிலுக்கு.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
புளிப்படி 6ஆம் தேதி, அடுத்த வாரம் 6ஆம் தேதி.
6ஆம் தேதி. எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க? ரெண்டு. ரெண்டு சேர்த்து 45. கறியெல்லாம் எவ்வளவு இருக்கும் வாய்ப்பு?
கறி ஒரு 30 கிலோ வருங்க.
அது 30 கிலோ கறி இருக்கும்.
இது வயசுல எப்படி பல்லு கில்லுலாம்
இருக்கும். அதெல்லாம் செக் பண்ணல.
எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும். ரெண்டு குட்டி ஆட்டை முன்னால கொண்டு வாங்க அண்ணாச்சி. எப்படி இருக்குன்னு பாப்போம். லுக்கு அப்படி இருக்கா? கெம்பீர குதிரை மாதிரிலாம் இருக்கு. இது குட்டியா குட்டியா 20.
24.
பால் வர்க்கம் எப்படி நல்லா இருக்கா?
பால் வரைக்கும் நல்லா இருக்கும்.
ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு? நல்ல பல்லு தான். குட்டி ரெண்டு என்ன குட்டி இது?
ஒன்று கிடா மாதிரி, ஒன்று பொம்மை.
குறுக்குச்சாலை. வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
இதுதான் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போகிறேன்.
எத்தனை ஆடு வாங்கணும்னு வந்தீங்க?
ஒன்று தான்.
ஒண்ணுதான். 20 ரூபா கொண்டு வந்தீங்க. இந்த ஆட்டுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தா அண்ணாச்சி? இப்படி ஆடு வந்திருக்கலாம். கலர் அண்ணாச்சி, இது கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
பொன்மரிண்ணே.
பொம்முரி.
ஆ
ஓகே, எல்லாம் வளர்ப்புக்கு தான் போகுதா?
ஆமாம், வளர்ப்பு தான்.
எந்த ஊர்? வளர்ப்புக்கு தானா?
இன்னும் எட்டாயிரத்துக்கு தான், லோக்கலு தான்.
லோக்கல் தானா? என்ன ரகங்கள் இதெல்லாம்?
பூரா புளியம்போரு ரகங்க.
புளியம்போர் கொடியாடு.
ஆமாம், 4 4 முடிஞ்சு 6 ரூபா கரையே முடிஞ்சு.
எத்தனை எண்ணிக்கை இருக்கு? 4. எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்?
இல்லை, நான் 6 மாதம் ஆச்சு. கிடா வெட்ட பருவமாச்சு.
6 மாசம். இனி பருவத்து வரைக்கும் எத்தனை மாசத்துல பருவத்துக்கு வரும் அண்ணாச்சி?
இப்பயே கிடா ஒன்று வெட்டிடுச்சு. ஆமாம் ஆமாம், ஒன்று ஒன்று இருக்கும்.
ரொம்ப சின்னதுல விரட்டினா ஆடு மெலிஞ்சிரும், குட்டியும் நல்லா இருக்கான்னு சொல்லுதாங்களே.
ஆமாம் ஆமாம்
ஒரு வருஷத்துக்கு பிறகு பருவத்துக்கு வந்தா நல்லா இருக்கும்னா.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
அருங்குளம் அருங்குளம்.
அருங்குளம்.
ஆமாம், பரவாயில்ல.
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை? சூப்பர்.
ஆ.
எவ்வளவு அண்ணாச்சி, எவ்வளவு சொல்லுதாங்க இப்ப சொல்லிட்டு இருக்க வேலை?
2 ரூபா சொல்றாரு, 2 ரூபா சொல்றாரு இளங்குட்டி.
எந்த ஊர்ல உள்ள குட்டி அண்ணாச்சி?
சுரைக்காப்பட்டி.
சுரைக்காப்பட்டி. தாயாடு கிடாலாம் எப்படி நல்லா பருங்கிடாவா? நல்லா வர்றாடுதான்.
வராடுதான்.
எவ்வளவுனா முடியும் வாய்ப்பு?
1800 ரூபா சொல்லியிருக்கேன்.
1800 ரூபா. ஆனா கலர் நல்லா டார்க்.
இல்ல
1800னா சரி, 100 ரூபா முன்ன பின்ன போட்டு முடிங்க. கலர் நல்ல கலர், சரியான கலர். சந்தைக்கு வந்து சரியான கடை. எதுக்கு அண்ணாச்சி வளர்ப்புக்கா? கறிக்கு தானே? ஆனா ஆட்டுக்குன்னு அப்படி இருக்கும்போது ஏய் அழகா ஏறுதா. எவ்வளவு அண்ணாச்சி முடிஞ்ச வேலை?
18 ரூபா
18. ஒரு 25 கிலோ கறி இருக்குமா?
இருக்கும்.
இருக்கும். சரி, எந்த ஊருக்கு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
தூத்துக்குடி
மட்டன் எப்படி இருக்கும்? டேஸ்ட் அருமையா இருக்கும்ண்ணா.
அது நல்லா இருக்கும்.
ஒரு கிலோ கறியில எவ்வளவு அண்ணாச்சி தூத்துக்குடி பாத்துல இப்போ? கிடா கறிலாம்
இப்போ 1000 ரூபா, அது 1000 ரூபா இருக்கும்.
எலும்பு கறி 1000 ரூபா,
ஆமாம்.
ஒரு குட்டி 8 ரூபா.
8000 ரூபா.
ஆமாம், 8000 ரூபா.
கிடா குட்டியா பெட்ட குட்டிகளா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. இதெல்லாம் என்ன ரகங்கள்?
இந்த ரகமெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
அருப்புக்கோட்டையில இருந்து எட்டயபுரத்துக்கு வரைக்கும் என்ன காரணம்? அங்க நிறைய சந்தைகள் உண்டுல.
இருக்கு. இங்க இருந்தா குட்டி கொஞ்சம் நல்ல குட்டியா வரும். அது வாசி இங்க வர்றோம்.
இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்துருக்கீங்களா?
நாங்கள் பிடிச்சிட்டு போய் வளர்த்துருக்கோம் நாங்கள்.
நல்ல லாபம் கிடைச்சிருக்கா?
அதெல்லாம் லாபம் இருக்கு.
இது 8000 ரூபாய் எப்படி தெரியுது? விலை கூடுதலா தெரியுதா குறவா தெரியுதா?
கூடத்தே இருக்கு. ஆனா அதை வளர்த்து நம்ம பாத்திரலாம், முதல் பாத்திரலாம். அதனால தான் நான் பிடிச்சிட்டு போறேன். இன்னும் ஒரு வருஷத்துக்கு அது வளர்க்கணும். வளர்த்தாத்தான் காசை பார்க்க முடியும்.
மேய்ச்சல் கொண்டு போவீங்களா வீட்டிலே தான் கிடக்குமா?
மேய்ச்சல் பத்திட்டு
ஒரு வருஷம் கழிச்சு இதோட மதிப்பு எவ்வளவு வரும்? ஒரு 15 ரூபா 20 ரூபா வருமா?
20 ரூபா 25 ரூபாய்க்கு விற்கும்.
எட்டையாபுரம் குட்டிகள் நல்லா வளரும்.
ம் ம் ம்
அதனாலதான் எட்டையாபுரம் வந்திருக்கீங்க. இது வளர்க்குறதெல்லாம் நீங்க தானே வேற?
இல்லை, நான் தான் வளர்ப்பேன்.
இது ஒரு குட்டி செம்மறி கிடாவா பட்டையா?
ஆமா.
இது ஆடு கிடா குட்டி பெண்முறி.
ஆணு பொன்மதி.
இதுல உள்ளதா?
வேற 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 தாயில உள்ளது.
இது பாலாடா இருக்கா இல்லையா? இது சினையாடு.
அது செனாடு.
அப்ப இதுக்கு பால் எப்படி குடிப்பீங்க?
செனாடு. ஆமா ஆமா.
மாடு இருக்கா? பால் குடிக்க மாடு. பால் விலையை ஒரு லிமிட் தாண்டி போகல, அதை சொல்ல வரேன்.
இல்ல இல்ல இல்ல, நம்ம வளர்க்கறதுக்கு தானே வாங்கிட்டு போறோம். ஆசைப்பட்டு வளர்க்கறதுக்கு தானே வாங்கிட்டு போறோம். அது எவ்வளவு பைசா வருது என்ன வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தான் சந்தோஷம் தான்.
அது இது 3000 ரூபா, அது ரெண்டு சேர்த்து 3000 ரூபா.
ஓ, இது ஒரு குட்டியா 3000மா?
ஆமா ஆமா
இது என்ன கலரு? ஃபுல்லா வெள்ளையெல்லாம் இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா, ஃபுல்லா வெளில தான். எங்களுக்கு தூத்துக்குடி.
எப்படி பொடி குட்டி வாங்கணும் தான் வந்தீங்களா?
ஆமா, பொடி குட்டி வாங்கி வளர்க்கறதுக்காண்டி தான் மெனக்கிட்டு வாங்கிட்டு போறோம்.
எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்? எத்தனை வாங்கிருக்கீங்க?
வந்தோம், சரி ஆசைப்பட்டு வந்தோம், வாங்கியாச்சு. அடுத்த ஆக்களை வேற வாங்கி விடும் அப்படின்ட்டு போயிருக்கோம். அவ்வளோ.
அடுத்த வாரம் வரணுமா?
அடுத்த வாரம் வரணும்.
அதாவது எந்த ஊருக்கு போகுது?
ராமநாதபுரத்துக்கு வளர்க்குறதுக்காக வாங்கிக்க, வளர்க்குறதுக்காக வாங்கிக்க.
எதுக்காக போகுது அண்ணாச்சி இதெல்லாம்? வளர்ப்புக்கா?
இந்த குட்டி 5 மாதம் 6 மாதம் குட்டி இருக்கும். எங்கள் ஏரியாவுக்கு வந்து இப்படி சின்ன குட்டிகளை வாங்கிட்டு போனா தான் அந்த தரைக்கு நல்லா இருக்கும். இல்லாட்டா அது வராது. பெரிய குட்டி வாங்கி போனால் அந்த தரைக்கு நல்லா வராது.
மாசம் குட்டியா இருக்கும், ஒரு 6 மாசம் இருக்குமா?
6 மாதம் 5 மாதம் குட்டியாக இருக்கு. இவங்க ராமநாதபுரத்தில் களிமூண்டு பக்கத்தில் தோப்பு வலசை
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
7 குட்டி வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நான் ஒரு 10 குட்டி வாங்கலாம்னு வந்தேன். விலை அதிகமாக இருக்கு. இது வந்து 9,000 ரூபா சொன்னாப்புல 7,500 ரூபாய்க்கு முடிச்சு.
ஒரு குட்டி 7500.
எங்க இந்த கொடியாட்டு குட்டி எங்கள் பக்கத்தில் இல்லையில, கொடியாடு கிடையாது. அதனால தான் நான் இங்கே வந்து வாங்கிட்டு போகிறேன்.
இதான் புதுசா வாங்குறீங்களா? இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கலாம்?
இதுக்கு முன்னாடி 2 திருப்பு வந்து வாங்கியிருக்கேன். இவர் வாங்கி தந்திருக்காரு குட்டி. விவசாயி.
விவசாயி தான், ஆடு வளர்க்குறவங்க தான்.
ஆமாம், நான் ராமநாதபுரத்துலையும் கடற்கரை ஓரத்தில் உள்ளாள்.
வெட்ட வளர்ப்புக்கு பண்ண மாதிரி உருவாக்கலாம்னது யாருக்கு?
வளர்ப்பு கொண்டு போகிறேன். ஆமாம், எனக்கு தான் கொண்டு போகிறேன்.
உங்களுக்கு தானா? உங்களுக்கு
எனக்கு வந்து 56 வயசாச்சு.
56 வயசுல ஆடு வளர்க்கணுமா?
ஆடு வளர்க்கணும்ல, மாதிரி வயசு போயிடுச்சு. புள்ள குட்டி ஊரு அதாவது கல்யாணம் முடிச்சு போயிடுச்சு. நம்ம வருமானத்துக்கு என்ன பண்றது? ஆடு குட்டி தான் வெள்ளாமை நம்மளுக்கு.
வயசான காலத்துல யார்த்தையும் கையாந்த வேண்டாம்,
கையை இருந்தா தேவையில்லை, ஆடு இருந்தா.
ஆடு இருந்தா.
அங்க ஒரு 7 நிக்கி, இது ஒரு 7, 14 ஆடு, ஒரு கிடா ஒன்று, 15 ஆடு நிக்கி.
இது ஒரு 14, இன்னொரு 5-6 பிடிக்கணும். ஒரு 20 வரை சேர்க்கணும்.
இல்லை 20 ஆடு சரி போதும்.
20னா போதும், ஒரு ஆளுக்கு சம்பளம் கிடைக்கும்னா
குட்டி நாங்க வியாபாரினே. இந்த மாதிரி கிடாயின்னு கோயில் கேட்டாங்க, 10 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
வாங்கி கொடுத்து விடுதீங்க.
நம்ம வாங்கி கொடுத்துருக்கு.
10,000 ரூபான்னா எப்படி அண்ணாச்சி இது மதிப்பு எப்படி?
மதிப்பு 14 கிலோ இருக்கும்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கோயில்பட்டி.
கோவில்பட்டி. கோயிலுக்கு இங்க மத்தியில எப்படி ஒச்சங்கச்சம் இல்லையா? நல்லா இருக்கா?
ஒச்ச வச்சம் கிடையாது, ரெட்டை கொட்டை.
ஆனா வயசுல எப்படி அண்ணாச்சி?
பல் போடல, இலை மாதிரி தான்.
இளமரி தானா?
இங்க வாங்க, பல்ல காட்டுதான்.
இளமரி தானே?
இங்க வாங்க, இங்க வாங்க, பல்ல காட்டுதாங்க.
சரி சரி, இப்படியா பல்ல காட்டுங்க பாப்போம், பல் போட்டிருக்கா இல்லையான்னு சொல்லி.
ஏ மைக்கு பிடிப்பா.
காமிச்சிருவோம். ஆமா, பல் போடலன்னா. மதுரை அழகர் கோயிலா?
மலர் கோயில் போகுது.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
2 வாங்கணும் தான் 4 வாங்கியிருக்கு.
சூப்பர். எல்லாரும் 4 வாங்கணும்னு வந்தாங்க, 2 தான் முடிஞ்சு அப்படிவாங்க.
6,000 12 ரூபா சொன்னாங்க. நான் 11,500 வாங்கியிருக்கோம்.
4 குட்டி சேத்தா?
ஆமாம்.
ஓகே, 4 3 12, 3 ரூபாய்க்கு கீழே தான் இருக்கு.
ஆ பொம்மரி பொம்மரி தான்.
இது எல்லாம் கிடா குட்டிகளா மேல பெட்ட குட்டிகளா? பெண்முறி. இப்படி பண்ண மாதிரி எதுவும் வைக்கலாம்னு ஒரு ஐடியால போறீங்களா?
இல்லை இல்லை, மாட்டு கூட மேயதுக்கு ஒரு 10 குட்டி இது ஏற்கனவே கிடக்கு. அது கூட ஒரு 4 குட்டி வாங்கிட்டு ஆ மேயும், மாட்டு கூட மேயும்.
மாட்டு கூட மேயுமா? கீழே வாழை இருக்குமா?
நல்லா நிறம் நல்ல நிறமாக இருக்குன்னு வாங்கியிருக்கோம்.
ஓகே. ஆடியா சத்தம் போட்டு கிடக்கு?
அது கூப்பிடுது, குட்டி வித்தாங்கன்னா கூப்பிடுது.
குட்டியை தனியா வச்சுட்டாங்களா?
வித்துட்டாங்க.
குட்டியை தேடுது.
ஆமா, 14 ரூபா சொன்னாங்க.
14 ரூபா சொன்னாங்க,
மைக் பக்கத்துல.
12 ரூபான்னு வாங்கினோம்.
12.
வயசு 2 3 2.5 வருஷம் ஆச்சு.
இன்னொரு 5-6 வருஷம் வச்சுக்கிடலாம். எதுக்காக இதை வாங்குனீங்க?
ஆடு நல்லா கொடியாடு,
நல்ல கால் ஓட்டு மேயும், நல்ல தரமான ஆடு.
தரமான ஆடு.
2 மாதம் சேனை.
குட்டி எவ்வளவு வித்தாங்க அவங்க? இப்ப வித்துருப்பாங்களா?
குட்டி நாங்க பார்க்கல. பால் காம்பு கட்டலாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன கலர் அண்ணாச்சி?
இது புள்ளப்போர்.
புள்ள சிலர் புளியம் போருங்க.
புள்ளப்போர் புளியம்போர் ரெண்டு ஒண்ணு
எல்லாம் ஒண்ணுதான். எந்த ஊரு சொன்னீங்க?
துறையூர். துறையூர். 23.
எத்தனை குட்டி இருக்கு? எத்தனை எண்ணிக்கை?
6 குட்டி. ஆமா, கடா குட்டி.
என்ன ரகங்கள் எல்லாம் இது?
கருப்பு போரு.
போரு. இது எப்படி மேய்ச்சல்ல போமா இல்லாட்டா வீட்டுல தான்?
வீட்டுல கிடக்கும்.
யார் வளர்க்கறது மேய்க்கிறதுலாம்?
வீட்டுல சோழையப்பன்.
சோழையப்பன்.
வாங்கின விலை இது 16,500 ரூபா.
எத்தனை குட்டி?
இந்த ரெண்டு.
அந்த ரெண்டு 16,500. அந்த ரெண்டும்?
இந்த ரெண்டு அதே ரேட்டு தான்.
இதுவும் 16 தானா?
ஆமா, ரெண்டுக்கு ஓட அடிக்கல, ரெண்டுக்கு ஓட அடிச்சாச்சு.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க இன்னைக்கு?
அவ்வளவுதான். நான் 5 குட்டி வாங்கணும்னு வந்தா ஒரு குட்டி வாங்க போயிருக்காங்க.
தலை சிறந்த ஆடு, சூப்பர் ஆடு.
ஆமா,
ஜம்முன்னு இருக்கு. இப்படிதான் பிடிக்கணும்னு வந்தீங்களா?
ஆமா, ஆடு இப்படிதான் பிடிக்கணும்.
வந்த மாதிரி அமைஞ்சிட்டு
18 ரூபா சொன்னாங்க, முடிஞ்சது 15க்கு முடிஞ்சது. 5க்கு
15. ஆடு சென்னையா இருக்கா எப்படி?
ஆமா, ஆடு சென்னை.
சென்னையாடு தான். என்ன கலர் அண்ணாச்சி இது?
இது இப்போ புளியம்போரோட சேர்ந்தது.
புளியம்போர். அடுக்கா புளியம்போர் அதுன்னு சொல்றாங்கன்னா. பல்லுலாம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லெல்லாம் நல்லா கதையா இருக்கு.
நல்லா இருக்கா? பல்ல பார்க்கலாமா லைட்டா?
பாருங்க,
செழிப்பா இருக்கா? ஓய், ஓகே. இன்னும் வளர்க்கலாமா? ஒரு 4-5 வருஷம் வளர்க்கலாமா?
ஜம்முன்னு ஆடு, ஆடு குட்டி வளர்ப்புல ஜம்முன்னு இருக்கும்.
என்ன அண்ணாச்சி இப்படிதான் எப்படி பிடிச்சிருக்கா? ஜம்முன்னு பிடிச்சிருக்கா?
ஆடு பருங்கோப்பாடு வளர்ந்தாடு, குட்டி நல்லா வளர்ப்பு இருக்கும்.
ஆடு வாங்க பட்சத்தில் இதெல்லாம் பார்த்து வாங்கணும்.
ஆமா, ஆடு எல்லாம் பார்த்து வாங்கணும்.
இப்படிதான் வாங்கணும். வத்தலும் தொத்தலும் வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
கசம் உண்டு.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி தான்.
ஒண்ணுதான் பிடிக்கணுமா இன்னும் பிடிக்கணுமா?
இன்னும் மூணு
ஒண்ணு ஒண்ணா சேர்த்துக்கிட்டே தான் மொதல் பிடிச்சிருக்கு. நான் அப்படி ஒண்ணு ஒண்ணா பிடிச்சுக்கிட வேண்டியதான்.
நறுக்குன்னு ஒரு 10 ஆடு இருந்தா போதும்.
ஆமா, இந்த மாதிரி உருப்படி 10 இருந்தா போதும்.
மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் தான்.
சம்பளம் தான். அழகா வெளி வேலைக்கு போகாம ஆட்டை பார்த்துட்டு போயிடலாம்.
ஒரு 20,000 20,000 சம்பளம்.
ஆமா, சம்பளமாயி போயிடும்.
கடாய் வாங்கினா போதும். இதுக்கு 10 ஆட்டுக்கு.
இதுக்கு கிடா கிடக்கா கிடாலாம்
கடாய் இன்னும் ஒண்ணு ஒண்ணா தயார்
ஒண்ணு ஒண்ணா தயார் ரெடி வாங்கிட்டு விவசாயம்.
விவசாயம் உண்டு, இது உண்டு.
ஆமா.
வேற என்ன தொழில் பண்றீங்க? இதானா
விவசாயம்?
விவசாயம், ஆடு வளர்ப்பு.
ஆடு வளர்ப்பு, அவ்வளவுதான். கட்டக்குட்டி, எட்டையாபுரம் குட்டி எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சுது?
4000 சொன்னாங்க, 3000 முடிஞ்சிருக்கு.
3000 ரூபா நடக்குமா? எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லல்ல?
அதெல்லாம் நடக்கும். நடக்கும்.
ஓ, கப்புன்னு இருக்கா? பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
பால்
கொடுக்க வேண்டாம். எந்த ஊரு கரெக்டா?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி பக்கம் திருப்பணி கரிசல்குளம்.
திருப்பணி கரிசல்குளம்.
நீங்க மட்டும் வந்து உங்க டீமே வந்திருக்கா? அவங்களும் வாங்கியிருக்காங்களா?
அவங்க வாங்கலாம். குட்டி வரத்து கம்மி, பொட்டு குட்டி.
ஆமா, அது நேத்தே வந்துருங்களா உங்களுக்கு?
நேற்று நைட்டுல இருந்தா இருக்குமா, வரலையே.
வெள்ளிக்கிழமை சாயங்காலம்
இது கூட சேர்ந்தது 5000 ரூபா சொல்லுவாங்க கிடா குட்டியை.
பெட்ட குட்டினா விலை குறைச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இந்த வருஷம் மழையில கொஞ்சம் சேதம் ஆயிட்டல, அதனால வரத்து குறைவா இருக்குமா?
அதனால வரத்து கம்மி.
வரத்து
வெள்ளாடு நிறைய வந்திருக்கு, செம்பிளாடு கம்மி தான்.
இப்போ பக்ரீத்துக்கு இந்த வருஷம் விலை
அது அதிகமாக தான் இருக்கும்.
இருக்கும்ண்ணே.
ஆமா, வளர்க்கணும்ல,
செம்மறி வளர்ப்பு குட்டிகள் இப்பவுமே டிமாண்ட் ஆயிட்டுண்ணே.
டிமாண்ட் ஆயிட்டு. ஆமா.
என்ன
உங்க சப்ஸ்கிரைபரை பார்த்துட்டு தான் நான் ஆடே வாங்க வந்தேன். இதான் பார்ப்பேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புளியம்பத்தூர் சந்தைக்குள்ள பார்ப்பேன், இங்க உள்ளது பார்ப்பேன். பார்த்துட்டு என்ன ரேட்டுக்கு விற்கிறாப்புல, நீங்க லைவ் போடுறத பார்ப்பேன், இது எல்லாமே பார்ப்பேன்.
எல்லாம் கரெக்டா இருக்கா ஓரளவுக்கு?
கரெக்டா இருக்கு.
ரெண்டுமே பெட்டையா கிடாவா?
ரெண்டும் பெட்டை.
ரெண்டு பெட்டை.
ஆமாம்,
எதுக்கு போகுது? வளர்ப்புக்கு போதா இல்லாட்டா?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு தான்.
ஆ, வேம்பார் வேம்பார்.
வேம்பார்
ஆ, 19 ரூபா சொன்னாங்க, 14 ரூபான்னு முடிஞ்சது.
14.
ஆ ஆ,
பரவாயில்லையா? ஒரு ஒண்ணு 7 ரூபா தானே? திறமை தான் வாங்கியிருக்கீங்க. வயசு எப்படி? சென்னையா இருக்கா என்ன? அது
இல்லை இல்லை, ரெண்டுமே வெத்தாடு தான். இள வயசு தான்.
இளம் வயசா வெத்தாடு தான், சென்னை இல்ல.
ஆமாம், வெத்தாடு, சென்னையெல்லாம் இல்லை.
என்ன ரகங்கள் அடாஜி?
இது வெள்ளாடு தான்.
வெள்ளாடு கொடியாடுறாங்களா? கொடியாடு கால் போட்டு மேய்ங்களா?
இல்லை இல்லை, கொடியாடு இல்லை, நாட்டாடு.
அது கொடியாடு இல்ல, கிராஸ் நாட்டா.
ஆ, நாட்டாடு.